பாரதி ஹோமியோபதி கிளினிக் மற்றும் எஸ்டிபி கட்சி இணைந்து நடத்திய பொதுநல மருத்துவ முகாம் நடைபெற்றது எஸ்டிபி கட்சி மேலப்பாளையம் வடக்கு பகுதி மற்றும் பாரதி ஹோமியோபதி கிளினிக் இணைந்து இலவச பொதுநல மருத்துவ முகாம் அண்ணா வீதி வாய்க்கால் பழம் அருகில் நூருல் ஆஃப்ரின் தர்கா வளாகத்தில் நடைபெற்றது இந்த நிகழ்ச்சிக்கு மேலப்பாளையம் வடக்கு பகுதி தலைவர் ஹக்கி மூசா காஜா தலைமை தாங்கினார் தலைவர் துணைத் துணைத்தலைவர் சலீம்தீன் வரவேற்புரையாற்றினார் முகாமினை எஸ்டிவி கட்சி கட்சியின் நெல்லை மாநகர் மாவட்ட தலைவர் சாகுல் உஸ்மானி துவக்கி வைத்தார் முகாமில் மருத்துவர் லக்ஷ்மி பாரதி தோல் நோய்கள் சுவாச கோளாறுகள் சிறுநீரக கல் தொற்று காய்ச்சல் அலர்ஜி தலைவலி கை கால் முதுகு இடுப்பு போன்ற பொது மருத்துவம் மற்றும் மகளிருக்கான சிறப்பு ஆலோசனைகள் மற்றும் இலவச ஹோமியோ மருந்துகளையும் வழங்கினார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இந்த மருத்துவ முகாம் மூலமாக பயன்பெற்றனர் நிகழ்ச்சியில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அணி மாவட்ட தலைவர் பக்கீர் முகமது லப்பை மாவட்ட செயற்குழு உறுப்பினர் மினத்துல்லா சமூக ஊடக அணி மாவட்ட தலைவர் யூசுப் பாட்ஷா வார்டு நிர்வாகிகள் முகமது அகமது இஸ்மாயில் சாகுல் ஆகியோர் கலந்து கொண்டனர் வணக்கம் நான் டாக்டர் லக்ஷ்மி பாரதி பாரதி ஹோமியோபதி கிளினிக் திருநெல்வேலி மேலப்பாளையம் இன்னைக்கு பார்த்திங்க அப்படின்னா இலவச மருத்துவ நடத்திட்டு இருக்கோம் எஸ்டிபிஐ கட்சி அவங்களோட இணைந்து பாரதி ஹோமியோபதி கிளி கிளினிக் ரெண்டு பேரும் சேர்ந்து முகாம் நடத்துகிறோம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாக்கியா பக்கத்தில் மேலப்பாளையத்தில் இருக்கோம் இந்த கேம்போட ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா இலவசமாக நம்ம வந்து கன்சல்டேஷனும் கொடுத்து இலவசமாக நம்ம வந்து மெடிசினும் கொடுத்துட்ருக்கோம் ட்ரீட்மெண்ட்டில் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறது பெண்களுக்கான சிறப்பு சிகிச்சையை தான் பார்த்துட்ருக்கோம் அதாவது குழந்தை இன்மையாக இருக்கட்டும் இல்லாட்டி மாதவிடையில் பிரச்சனை வ வர்றது அப்புறம் ஜென்ரலாக சுகர் ப்ரெஷர் இந்த மாதிரி எல்லா அனைத்து நோய்களுக்கும் இங்கே நாங்கள் வந்து மருந்து இலவசமாக கொடுத்து பண்ணிகிட்ருக்கோம் இங்கே வந்து ஒரு ஒரு வாரத்துக்கான மருந்துகள் எல்லாமே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மேலும் உங்கள் ட்ரீட்மெண்ட் தேவைப்பட்டால் கிளினிக் வந்து வந்து டேரெக்டாக வந்து பார்த்து அதுக்கான சிகிச்சைக்கான ஏற்பாடுகள் எல்லாமே எங்கள் கிளினிக்கில் இருக்குது எல்லோரும் பயன்பெற்றுக்கோங்க ஃப்ரீயாக இங்கே ஃப்ரீயாக தான் கேம்ப் நடத்துகிறோம் ஃப்ரீயாக மெடிசனும் கொடுத்துட்ருக்கோம் ரொம்ப நன்றி திருநெல்வேலி மாவட்டம் மேலப்பாளையத்தினுடைய வடக்கு பகுதியின் எஸ்டிபிஐ கட்சியின் சார்பாக இன்றைய தினம் மேலப்பாளையத்தினுடைய பிரதான பகுதியான அண்ணா வீதியில் டாக்டர் லட்சுமி பாரதியினுடைய மருத்துவ ஹோமியோபதி கிளினிக்கும் எஸ்டிபிஐ கட்சியும் இணைந்து நடத்தக்கூடிய மகத்தான மருத்துவ முகாம் ஒன்று இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது இதுபோன்ற மருத்துவ மற்றும் சமூக மக்களுக்கான சேவைகளை தொடர்ந்து எஸ்டிபிஐ கட்சி கடந்த பதினாறு ஆண்டு காலமாக செய்து கொண்டிருக்கின்றது அதன் ஒரு பகுதியாக இன்றைய தினம் இன்றைக்கு எஸ்டிபிஐ கட்சியின் சார்பாக மருத்துவ முகாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது பலதரப்பட்ட மக்கள் இங்கே வருகை தந்து தங்களுக்கான மருத்துவ ஆலோசனைகளை இங்கே வருகை தந்துள்ள டாக்டர்களிடம் கேட்டு அதன் மூலம் இங்கே மருத்துவம் பெற்றுக்கொண்டிருக்கின்றார்கள் என்பதிலே நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம்